இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
டேய் வாடா இருக்கடா. ஏய் டேய்.
இப்படியும் ஒரு மகனா? சொத்து பிரிப்பதில் ஏற்பட்ட தகராறு. கிரிக்கெட் பேட்டுடன் வந்த மூத்த மகன், தந்தைக்கு நேர்ந்த கொடூரம், நெஞ்சை உலுக்கும் பகீர் சம்பவம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ளது ஜங்கலாபுரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் அப்பாவு. இவருக்கு எண்பத்தி இரண்டு வயதாகிறது. ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரான இவர் தனக்கு சொந்தமான வீட்டில் வாழ்ந்து வருகிறார். அப்பாவுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இவர்கள் இருவருக்கும் திருமணமாகி குடும்பத்துடன் தனித்தனியாக வாழ்ந்து வருகின்றனர். இதனிடையே அப்பாவு தன் பெயரில் உள்ள சொத்துக்களை தனது இரண்டு மகன்களுக்கும் சரிசமமாக பிரித்து கொடுத்துள்ளார். இதனை வைத்து அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வந்தனர். ஆனால் தன்னுடைய சொத்துக்களை மட்டும் பங்கிட்டு கொடுத்த அப்பாவு தனது மனைவி பேரில் இருந்த சொத்துக்களை யாருக்கும் கொடுக்காமல் தானே வைத்திருந்தார். இந்நிலையில் அப்பாவுவின் மூத்த மகனான மார்க்கபந்தீஸ்வரன் அந்த சொத்தையும் பிரித்து தனக்கு பங்கு தர வேண்டும் என கூறியிருக்கிறார். இதனால் இரு தரப்பினர் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. இத்தகைய சூழலில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு மார்க்கபந்தீஸ்வரன் தனது தந்தைக்கு தெரியாமல் தாயாரை அழைத்துச் சென்று தனது பெயரில் சொத்துக்களை பதிவு செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியாமல் இருந்த நிலையில் சமீபத்தில் இந்த தகவல் தெரிய வந்திருக்கிறது. இதனால் விரக்தி அடைந்த அப்பாவு தனது மனைவி பெயரில் உள்ள சொத்துக்களை தனக்கு தெரியாமல் பத்திரப்பதிவு செய்து கொண்ட மூத்த மகனிடம் நியாயம் கேட்டுள்ளார். அந்த நேரத்தில் அப்பாவுவின் இளைய மகன் தந்தைக்கு ஆதரவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் இரு தரப்பினரிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது திடீரென ஆத்திரமடைந்த மார்க்கபந்தீஸ்வரன் தன்னுடைய தந்தை என்றும் பாராமல் எண்பத்தி இரண்டு வயது முதியவரை தான் வைத்திருந்த கிரிக்கெட் மட்டையால் அடித்து கீழே தள்ளி கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த முதியவர் அப்பாவுவை அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் மீட்டு நாட்றாம்பள்ளி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட அப்பாவு இச்சம்பவம் குறித்து நாட்றாம்பள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் குற்றம் சாட்டப்பட்ட மார்க்கபந்தீஸ்வரன் உள்ளிட்ட நான்கு பேரின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சொத்துக்காக வயதான தந்தை மீது மகன் கிரிக்கெட் மட்டையால் கொலைவெறி தாக்குதல் நடத்தும் வீடியோ வெளியாகி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.